ரொம்ப நாள் கழிச்சு நீ வந்து ஒரு நூப்பி விளாக் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சுல.
ரொம்ப நாள் கழிச்சு.
எல்லாத்துக்கும் happy Pongal advance. ஆ
Happy Pongal, advance happy Pongal, advance happy Mattu Pongal, advance உழவர் திருநாள்.
சரி,
வேற இருக்கா?
அவ்வளோதான், அது இல்லை. சரி, இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா வந்து தமிழ் பார்த்தா உள்ள வந்திருப்பீங்க, அயலான் vlog இது. ஸோ தேர்ட் டே வந்து போகிறோம். ஃபர்ஸ்ட் டே போகவே முடியல கடைசி வரைக்கும், செகண்ட் டே போக முடியல.
செகண்ட் டேவும் போக முடியல, தேர்ட் டே
ஆனால் வந்து என்னன்னா எதுவும் பார்க்கல. நம்ம ரிவ்யூ ரிவ்யூ பார்த்துட்டேன், பட் சீன் எதுவும் பார்க்கல இன்னும்.
நானும் ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சிருக்கேன்.
நல்ல விஷயம்.
ஏன்னா நிறைய ட்விஸ்ட் இருக்காமா.
கரூரில் வந்து எந்த தேட்டர்னா ரெண்டு பக்கம் தான் ஓடுது, தின்னப்பா அப்புறம் வந்து அஜந்தா.
என்ன
தின்னப்பா அதில் பார்க்குற அளவுக்கு மனசுல மனசுல தெம்பு இல்லை, வேறு வழி இல்லைன்னா போய் பார்க்கலாம்.
என்னப்பா வேற வழி இல்லைன்னா போயிடாங்க.
அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அஜந்தா தான் போகிறோம்.
ஆ நம்ம ஜிகர்தண்டா போனோம், நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே தான்டா, பார்க்கலாம், பார்க்க வேணாம்னு சொல்ல, பட் மற்றதை விட கொஞ்சம் கம்மி.
பார்க்கலாம்,
என்ன ஏசி ஆஃப் பண்ணி வாங்க.
கம்மி தான்.
நான் இப்போவே பத்து பத்தாச்சு, ஒம்பதரைக்கு வாங்கினேன்.
ஆ நடு வந்துட்டேனே பத்து மணி
மணி எத்தனைப்பா? பத்து பத்துக்கு வந்திருக்கேன், ஒம்பதரைக்கு வாங்கினா. சரி கிளம்புவோம் மணிக்கு. நம்ம இன்னைக்கு நம்ம நீ நானே மட்டும்தான், பங்காளி நீ வரல, நானு நீ மட்டும்தான்.
போகலாம், டக்குன்னு போகலாம். நானி நானியா? ஓகே ஓகே.
ஆமாம், ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Come on let's go. ஏ அண்ணன் வராரு, வழி விடே. ஏய் விட்டு ஏற்றுற போதுடா. நான் வர வீடியோ ஒன்று பார்த்தேன் ரீசெண்டாக, ஞாபகம் இருக்கா? ஒரு மாடு விட்டு ஏற்று வண்டியை. டேய் டேய் டீ வாங்கி குடுறா, டேய் டீ வாங்கி குடுறா,
அட வாய முடிக்கிட்டு பேசாம வாயா.
பேசாம வரத்துக்கு நான் என்ன போனோமா?
ஐயோ அற சொல்லா சொல்றானே.
டீ வாங்கி குடுறா. வந்தாச்சு, ஆனால் டிக்கெட் தான் இருக்குமான்னு தெரில. பங்காளி டிக்கெட் இருக்குன்னு நம்பிக்கை இருக்கா? போய் கேட்டு பார்ப்போம். ஆனால் காலியா இருக்குது. இல்லை வாங்கிட்டாங்களா? இல்லை எவனும் நான் வாங்கவே இல்லையா? டேய்
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
டீ வாங்கிக்குறா, டீ வாங்கிக்குறா. பாவம் ரொம்ப நேரம் நின்று இருக்காரு, லிஃப்ட் தர மாட்டாங்க. பங்காளி டிக்கெட் எங்க வந்திருக்கு? கார்னர் சீட்டா?
காரணம்
கார்னர் சீட் வந்திருக்கு. டீ வேணாமா? டீ வேணாமா?
டீயா?
ஒன்று
பக்கத்தில் வந்து பக்கத்தில் விட்டு சிப்ஸ் போடுறான், கையை பாரு.
தெரியுதா?
அது அந்த கடை தானே?
அந்த கடை தான்.
சோபா நல்ல வேலை. ஆ போட்டாங்க.
இங்கே இல்லை, இங்கே இல்லை, எல்லோரால எல்லோரால போட்டாங்க.
ஏன் புரியல?
கேப்டன் போட்டு இங்கே போட்டு
அப்படியா? இங்கே போடலையா? எதுக்கும் பார்த்துக்கோவா, இழுத்து இழுத்து பார்த்துருவா. ஏய் போட்டாங்கடா, வாடா. போட்டாங்கடா, சீக்கிரம் வாடா. உனக்கு இப்போதான் உனக்கு ஒன்றுக்கு வருமாடா. சரி போ போ, சீக்கிரம் ஓடு ஓடு. படம் ஆரம்பிச்சிருச்சு. தம்பி வந்து சூச்சு போயிருக்கான். இங்கே வா, படம் ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நம்ம வந்து இன்டர்வலை பார்க்கலாம்.
ஆமாம், பாய்.
படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பங்காளி எல்லாம் ஆச்சா? ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்குன்னு சொல்ல இங்கே வேணாம், கூட்டமாக இருக்குது. ஆ அப்புறம் போயிட்டு பேசலாம். ம் இந்த வாட்டி மறக்காமல் எட்டு வந்துட்டேன் கண்ணாடி.
நோ நோ நோ,
ஏன்டா? சரி போவோமா?
போலாம்.
சரி
அங்கிட்டு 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 எங்கிட்டு போயிரு மாதிரி ஏறி
படம் முடிஞ்சிருச்சு ஒரு வழியா. என்னது யாருமே இந்த வழியை பார்க்கவே மாட்டேங்கிறாங்கடா, எல்லாம் அங்கிட்டே போ. ஏய் காத்தா?
காற்று காற்று ஃபேன்.
ஒரு ஒரு செகண்ட் பயந்துட்டேன் நான். ஏய் ஏலியன் தான் வந்துச்சு பயந்துட்டேன்டா. என்னதான் போனாலும் ஒரு மூணு மணி நேரம் வந்து தேட்டரில் படம் பார்த்தா தான் அந்த ஒரு ஃபுல் ஃபில்னஸே வருது.
ஆமாம், இது போன மாட்டேன் இல்லை, டைம் போன மாட்டேங்குது.
ஆமாம், வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக தெளிவாக பேசலாம். ஓகே, ஒரு வழியாக வந்து படம் பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு. அயலான் நீ எப்படி இருந்துச்சு?
ஓகே, செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. கிராஃப்
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாசிட்டிவ் ஃபுல்லாக வந்து பேசிடலாம், நெகட்டிவ் வந்து கடைசியாக பேசலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங் வந்து நமக்கு வந்து மூவி போக போக அது விஎஃப்எக்ஸ் மாதிரி தெரியல,
ஆமாம், ஃபினிஷிங் சூப்பராக இருந்துச்சு. அவுட் எல்லாமே
அதுவும் வந்து ஒரு கேரக்டர் மாதிரி தான் இருந்துச்சு. அதிகமாக அது விஎஃப்எக்ஸ் கேரக்டர் மாதிரி தெரியல. அந்த ஏலியன் கேரக்டர் ஆனால் சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ஆறு வருஷமா ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆரம்பிச்சு இத்தனை வருஷமா பண்ணதுக்கு ஒரு நல்ல பலன்.
நல்லா இருந்துச்சு.
பயங்கரமா இருந்துச்சு.
விஎஃப்எக்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு.
ஆமாம், விஎஃப்எக்ஸ் தான் மெயின், அது வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சு. நல்லா கரெக்டான ஸ்டோரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எப்பவுமே ஏலியன்னாவே வில்லன் மட்டும் தான் காமிப்பாங்க, இதில் கொஞ்சம் ஹீரோ மட்டும் காமிச்சிருந்தாங்க.
என்னன்னா வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்ச படம். பட் இப்போ பார்க்கும்போது சிங்க் ஆகுமா, நம்ம எல்லாத்துக்கும் செட் ஆகுமான்னு தோணுச்சுன்னு நான் போனேன், ஒரு ஒரு தாட்லேயே போனேன். ஆனா இப்ப எடுத்த மூவி மாதிரி இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக மட்டும் இருந்துச்சு.
எஸ்கே அண்ணாவோட ஆக்டிங் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்ப நம்ம அதுக்கப்புறம் நாலஞ்சு படம் பார்த்துட்டோம் மாவீரன். ஸோ மாவீரன் பார்த்துட்டு இது பார்க்கும்போது ஆ ஓகே தான்.
ஓகே தான்.
ஆனா டான்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பழைய எஸ்கே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆ இன்னும் கொஞ்சம் இப்ப இருக்கிற அந்த டான்ஸ் இப்ப லெவலே மாறிடுச்சு டான்ஸ் ஆக்டிங்லாம். பட் அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு உண்மையிலே சூப்பரா. அவர் வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி படம் தான் வந்து பண்ணணும். எப்பவுமே பண்றது இல்லாம ஒரு புது ட்ரை.
ட்ரை ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
ஆமா, ஸோ இது வந்து அவர் பண்ற படம். இனிமேல் அவர் பண்ணாலுமே வந்து இது வந்து ஒரு பெரிய அவருக்கு ஒரு இதா இருக்கும். அதெல்லாம் பெஞ்ச் மார்க்கா இருக்கும் இந்த படம் கண்டிப்பா.
பெஞ்ச் மார்க்கா இருக்கும்.
எல்லாரும் போயிட்டு தியேட்டர்ல போய் என்ஜாய். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல காமெடி படம். ம் ஸோ தேட்டர் எல்லா எல்லாரும் உழுந்து உழுந்து சிரிச்சாங்க ரொம்ப நாள் கழிச்சு.
காமெடியும் இருக்கு.
எந்த காமெடியுமே வந்து மொக்கன்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் வந்து மறக்காம தேட்டரு போய் என்ஜாய் பண்ண வேண்டிய படம். பட் இப்போ வரலாம் அந்த மைனஸுக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்ச மைனஸ் பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக். மியூசிக் வந்து கொஞ்சம் ஒட்டாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். உனக்கு
அந்த அளவுக்கு இல்ல மியூசிக்.
லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு வேணா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இந்த மியூசிக்.
அது சூப்பரா இருந்துச்சு. அதுவும் லைட்டா எந்திரன்ல வந்த மியூசிக் மட்டும் லைட்டா இருந்துச்சு. டூ பாயிண்ட் ஓல வந்த மட்டும்
லைட்டா அங்கங்க ஃபீல் ஆச்சு. படம் வந்து செம்மையா ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாச்சு. அப்புறம் அந்த ஏலியன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்படியே திரும்ப கொஞ்சம் லாக் அடிக்குது. அந்த பாட்டு முக்கியமா ஃபர்ஸ்ட் பாட்டு ஓகே, அந்த வேற லெவல் சகோ சூப்பரா இருந்துச்சு. அடுத்த ஒரு பாட்டு ஒரு செகண்ட் ஹாஃப்ல அந்த லவ் பாட்டு, அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லேக் அடிச்சு இந்த இடத்துல.
எனக்கு தெரிஞ்சு கட் பண்ணிக்கலாம் பாட்டெல்லாம். இன்னும் கொஞ்சம் டியூரேஷனாச்சும் குறைஞ்சிருக்கும் படத்துக்கு.
இல்ல தேட்டர் நிறைய பேர் அப்புறம் இருந்துச்சு வெளியே போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, பாட்டு கொஞ்சம் கட் பண்ணி வைக்கலாம்.
பாட்டு வந்து கொஞ்சம் நம்மளைய லேக் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் சீன்ஸை வந்து பெருசா லேக் அடிக்கல. முக்கியமா அந்த ஏலியனும் அந்த எஸ்கே கேங் பண்ற இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்திருக்கலாம். டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குல்ல.
ஆ லைட்டா அங்கங்க வச்சுட்டு வச்சுட்டு ஆட்டு போயிட்டாங்க.
செம்மையா இருந்துச்சு உண்மையிலேயே. அது வந்து வேற லெவல்ல இருந்துச்சு அவங்க பண்ற லூட்டிஸ். அது ஏலியன் சீஜெல்லாம் சூப்பரா இருந்துச்சு உண்மையிலே. ஆனா நான் அவ்வளவு எதிர்பார்க்கல.
ஒரு ஒன்று ரெண்டு சீன்ல வந்து சின்ன ஃப்ரேம்ல மட்டும் லைட்டா மிஸ்டேக் இருந்துச்சு. நீ நோட் பண்ணியா அது?
என்னது?
அந்த ஏலியன் அப்படி கட்டி பிடிக்கும்போது லைட்டா கேப் இருந்துச்சு.
ஆமா, கேப் கேப் ஆனா லைட்டா அங்கங்க தெரிஞ்சு, பட் மேக்சிமம் தெரியல.
அந்த ஏலியனுக்கும் கைக்கும் லைட்டா கேப்.
சில இடத்துல தெரிஞ்சு, மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு தெரியல.
ஆமா, அதான் ரொம்ப லைட்டா தெரிஞ்சிருக்காங்க.
ஆனா காமெடி நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல காமெடி, எல்லா காமெடியும் சூப்பரா இருந்துச்சு. காமெடி எங்கேயுமே வந்து மொக்கன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை.
யோகி பாபு தான் செம்மையா இருந்துச்சு காமெடி.
யோகி பாபு செம்ம கவுண்டர், வேற லெவல். இல்ல அந்த கேங்கே சூப்பரா இருந்துச்சு. யோகி பாபு, அப்புறம் அந்த இன்னொருத்தர், அப்புறம் கருணாகரன், அப்புறம் ஏலியன், அதெல்லாம் எஸ்கே நல்லா அங்கங்க காமெடி பண்ணியிருந்தாரு.
கருணாகரன்
அப்புறம் பாலா, அவர் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் தான் வருவார் போல.
எந்த படம்?
ஃபர்ஸ்ட் வருவார்ல பாலா.
ஆ அவனா பாலசரவணன்.
ஆமா, அதுக்கு அவரு கொஞ்சம் படம் ஃபுல்லா வந்திருக்கலாம். சூப்பரா இருந்துச்சு அவர் காமெடி. சரி, இதுதான் இந்த ரிவ்யூ. ஸோ இந்த vlog எப்படி வந்திருக்குன்னு தெரியல. நான் ஐடி வந்து நான் வந்து வாய் உதறுது. நான் இன்னும் வந்து ஃபுட்டேஜாக இன்னும் பார்க்கல. ஸோ பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஏதோ இப்போ இதுவே வந்து ஏதோ பொங்கலே முடிஞ்ச மாதிரி இருக்கு. ஆ
ஆமா, அதுவும் டிராபிக் வேற இன்னைக்கு ஃபுல்லா கரூர்ல.
ஆமா, சரியான டிராஃபிக். ஸோ அடுத்து வந்து கேப்டன் மில்லர் எப்போ போவோம்னு தெரியல. நீங்க தான் அவன்கிட்ட கேட்டு சொல்லணும்.
நான் வரேன்னு நான் சொன்னேன்.
நாளைக்கு போகலாமா?
ஆ நான் வரேன்.
சரி, ஸோ இதோட இந்த vlog வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேனல் ஏதாவது புதுசாக ஆ சேனல் ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
கழுத்து வலிக்குது, கழுத்து வலிக்குது, சீக்கிரம்.
ஸோ இப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். அது வந்து அடுத்த இது வரும் சர்ப்ரைஸ். ஆ ஓகே, பாய்.